உலகெங்கும் வாழும் Nextgen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் 12 ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெற்ற குரு வக்கரமாக இருக்காரு. சிம்மத்தில் கேது வக்கரமாக இருக்காரு. அதே போல 7ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன், அதே போல 11ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த மாதம் வந்து சிறப்புகள் வாய்ந்த மாதம் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் கார்த்திகை சோமவார விரதம் மேற்கொள்வது வழக்கம். இந்த கார்த்திகை சோமவாரம் பண்ணால் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சோமவாரம் சொல்லக்கூடியது சந்திரனை ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னா திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த கார்த்திகை சோமவாரம். அந்த சோமவாரத்தில் விரதம் இருந்து அந்த சிவனை ஈவினிங் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல் எல்லா சிவாலயங்களும் சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்காபிஷேகத்தில் ஏதாவது ஒரு சிவாலயத்தில் ஏதாவது ஒரு வாரம், 4 வாரம் நடக்கும் அந்த சோமவாரம். அப்போ 4 வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் சங்காபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த சங்கு மூலமாக அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீப திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னா, சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்ச ராசியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கார்த்திகை தீப வழிபாடு பண்றோம். இந்த தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்கான ஒரு வழிபாடு தான் தீப வழிபாடு. அன்னைக்கு தீபத்தை அதிகமாக ஏற்றி, நல்ல சுத்தமான நல்ல நிலையில தீபம் ஏற்றி நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், யாரை வேணால் வேண்டி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நிரந்தர வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். அதே போல் நிறைய கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் 12 ராசி என்பவர்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு என்னங்க வேணும்? நல்லாவே இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாதம் அதில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 7ஆம் அதிபதியே ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடி. சில பேருக்கு வந்து என்னென்னா, என்னதான் வந்து ரிஷப ராசிக்கு நல்லா இருக்குனால என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறீங்க. அவங்க இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உறுதியாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதோடைய முயற்சிகள் நிறைய பண்ணணும். ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பதுன்னா அம்மாக்காக பார்க்குறேன், அப்பாக்காக பார்க்குறேன் அப்படின்னு உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு தான் வரணும்னு பார்க்குறீங்களே தவிர உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ அவங்கள சார்ந்த விஷயங்களை பார்த்து பார்க்கறதில்ல. அதனால பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதம் வரன் அமையும், கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த ரிஷப ராசி என்பதற்கு தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரம். இந்த முன்னேற்றங்கள் எப்படி வரும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் வெளில எங்கேயா பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கலாம், பேங்க் லோன் கிடைக்கும். ஏதாவது ஒரு இடம் விற்றீங்க, வீடு விற்றீங்கன்னா அந்த எடுத்து பிஸ்னஸில் போட்டு நீங்கள் நடத்தக்கூடிய நேரம். அதே போல் புதுசாக இன்வெஸ்டர்ஸ் யாராவது நான் பணம் போடுறேன், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஷேர் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். அந்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே முயற்சி பண்ணலாம். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஃபாரினில் இருக்காங்க, அவங்க ஏதாவது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதம் அவங்கள ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலமாக தொழிலை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடனுடைய அளவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கடனுடைய அளவு குறையும்னா கண்டிப்பாக வருமானம் வரணுமா இல்லையா? அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான சூழ்நிலைகள் அமையும். உங்களுக்கு ஒரு பேர் புகழ் எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதவிகள் கொடுக்கலாம், இவரை வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஹெட்டாக போடலாம், ஒரு மேனேஜர் ஆகலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தைகள்லாம் போதும். அதற்கான அமைப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் போய் வேலை பார்க்கணும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு எதுவுமே பண்ணாதீங்க. வெறும் ஒரே ஒரு பாஸ்போர்ட் அப்ளை மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அழகாக வெளிநாடு போய் சம்பாதிப்பீங்க. அதே போல் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலையே இல்லை சார் அப்படின்னா ஊர் மாறுங்க சார், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஊர் மாறி இருங்க, ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைக்கும். நல்லா நிம்மதியாக இருப்பீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சரில் ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க சில ரிஷபராசி என்பவர்கள் வேலை இல்லாதனால. அதை ஊர் மாறினீங்கன்னா வேலை கிடைச்சிரும். இல்லை வேறு ஊரில் போய் இருந்து ஸ்டே பண்ணி வேலையை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து அம்மா அப்பா கூட சில சண்டைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மா அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களும் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே மாதிரி அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் அம்மா பெட்ரிடனாக இருக்காங்க, எங்கள் அம்மா சரியில்லாமல் இருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அவங்க ராசியாதிபதின்னு சொல்லக்கூடிய துலா ரிஷப ராசிக்கு அன்பு அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 7ஆம் இடத்துல இருக்கனால குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நிறைய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பண வரவுகள், நீங்கள் வேற எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் பண வரவுகள் வரும். இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு வீடு, காரு, வண்டி, வாகனம்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. ஆண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவி பேரில் ஒரு இடம் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கான சான்சஸ் உண்டு. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் பேரில் உங்களுடைய ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்க போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கார்த்திகை மாத பலன்கள் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் PDFல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலிருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.